அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ஒரு மணி நேரத்தில் பதில் கிடைக்கக்கூடிய ரஜபு மாதத்தினுடைய கடைசி ஜுமாவுடைய தினத்தில் நாம் அனைவருமே செய்து முடித்து கொள்ளக்கூடிய ஒரு மகத்துவமான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கு யார் இந்த திக்ரை ஓதி கையேந்தி அல்லாஹ்விடத்தில் கேட்குறாங்களோ அவங்களுடைய துஆவை அல்லாஹ் ஒருபோதும் மறுக்கவே மாட்டான். எனவே அவசர தேவையில் இருக்கிறவங்க, இன்னும் அவசியமான தேவையில் இருக்கிறவங்க இதை பயன்படுத்தி அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. இந்த ஒரு திக்ரு நம்மள பலருமே ஓதி பலனடைந்த திக்ரு தான். இன்னும் நபிமார்களும் ஓதி பலன் கிடைத்த திக்ரு தான். திருக்குரானுடைய ஒரு மந்திரம் தான். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு இரவு தூங்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் எந்த நேரத்தில் வேணும்னாலும் இந்த திக்ரை நீங்கள் நாற்பது முறை ஓதிட்டு உங்களுடைய ஆசைகள், விருப்பங்கள், அவசியங்களை அல்லாஹ்விடத்தில் கேட்டுட்டு தூங்குங்க. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக அல்லாஹ் தாலா ஒரு மணி நேரத்திற்குள்ளே உங்களுக்கு பதில் தருவோம். அதை நீங்கள் கண்கூடாக உணர முடியும். ஏன்னா இந்த ஒரு திக்ரின் மீது சந்தேகம் கொள்ளவே முடியாது. ஏன்னா இதை ஓதுற எல்லாருக்குமே அல்லாஹ் நியமத்துக்களையும் பரக்கத்துக்களையும் வாரி வாரி வழங்கிட்டு இருக்கான். இந்த ஒரு துஆ போதும் நம்முடைய பல தேவைகளை நிறைவேற்றி கொள்ள. ஆனால் இந்த துஆவை நம்மள பலருமே ரொம்ப சாதாரணமாக நினச்சிக்கிறோம். ஆனால் இதை ஓதி பலன் கிடைத்தவங்களுக்கு தான் தெரியும் இது ஒரு பொக்கிஷம் அப்படின்னு. இது நமக்கு மட்டும் கிடையாது, நமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் இது ஒரு பொக்கிஷம் தான். ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில் இந்த திக்ரை அதிக அளவில் ஓதியிருக்காங்க. அந்த திக்ரு என்ன அப்படின்னா அதுதான் ரபனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தௌ ஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தௌ வகினா அதாபன்னார். எங்களின் இறைவா, எங்களுக்கு இவ்வுலகில் அழகிய நற்பாக்கியத்தையும் இன்னும் மறுமையில் அழகிய நற்பாக்கியத்தையும் வழங்கி நரக நெருப்பின் வேதனையை விட்டும் எங்களை காத்தருள்வாயாக. இந்த ஒரு திக்ரில் எல்லா விதமான தேவைகளுமே நமக்கு கபூலாகும். இது நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச திக்ரு தான். ஆனால் இதை நம்மள பலருமே கையில் எடுத்து அவங்களுடைய தேவைகளை முன்வைத்து கேட்கறது கிடையாது. என்னுடைய வாழ்க்கையில் இந்த திக்ரு பல அற்புதங்களை ஏற்படுத்தியிருக்கு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தொழுகை முடிச்சும் நான் இந்த திக்கரை ஓதாமல் நான் இருந்ததே கிடையாது. ஏன்னா இந்த திக்கரை ஓதனாலே நம்ம ஒரு நிம்மதியான ஒரு பெரிய துஆவை கேட்டு முடிச்சிருக்கோம். இதனுடைய பரக்கத்தினால கண்டிப்பாக நம்ம எல்லா தேவைகளையுமே அல்லாஹ் கபூல் ஆக்கிடுவான் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு வந்துடும். ஏன்னா நம்ம சில விஷயங்களை தேவையாக வச்சுருப்போம், இதை அடையணும் அப்படின்னு நினச்சிருப்போம். இதெல்லாமே நற்பாக்கியம், அல்லாஹ்விடமிருந்து நமக்கு இது கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சிருப்போம். ஆனால் அனைத்தையும் அறிந்த, அனைத்தையும் படைத்த, அனைவருக்கும் நற்பாக்கியங்களை வழங்கக்கூடிய அல்லாஹுக்கு தான் தெரியும். அல்லாஹ் கொடுத்தா அப்படின்னா அது எவ்வளோ பெரிய நற்பாக்கியமாக இருக்கும் அப்படின்னு. எனவே அல்லாஹ் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய நற்பாக்கியங்களை, நாம் நினைத்து பார்க்காத தேவைகளை கூட இது நமக்கு கபூலாக்கி தரும். இந்த ஒரு திக்ரு, இந்த ஒரு துஆ போதும் நம்முடைய விதியையும் மாற்றி அமைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் யாருக்கெல்லாம் அவசர தேவையோ, ஒரு மணி நேரத்தில் எனக்கு கபூல் ஆகணும், பத்து நிமிஷத்தில் எனக்கு கபூல் ஆகணும் அப்படின்ற ஒரு அவசரத்தில் இருந்தீங்க அப்படின்னா ஒரு இடத்துல உட்காருங்க, ஒழு செய்துட்டு இதை ஓதுங்க. நாற்பது முறை ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். ஒரு மணி நேரத்திலேயே அல்லாஹ் உங்களுக்கு பதில் கொடுப்பான். இதை நீங்கள் கண்கூடா உணர முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ரஜபு மாதத்தினுடைய கடைசி ஜுமாவுடைய தினத்தில் இந்த ஒரு சிறந்த ரப்பனா துஆவை நீங்கள் யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க, ஓதி பாருங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் கேட்குற துஆ இன்னும் நீங்கள் கேட்காத துஆ இன்னும் உங்களுக்கு தெரிந்த துஆ இன்னும் தெரியாத துஆக்களை எல்லாமே அல்லாஹ் தஆலா தேடி தேடி உங்களுக்கு கபூலாக்கி தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மகத்துவமான திக்ரை இன்றைக்கு மகத்துவமான நாளில் மகத்துவமான நேரத்தில் ஓதக்கூடிய நிர்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.